Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
கத்தாரை பொறுத்தவரையும் இதுதான் நடுவஸ்தம் செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. பாலஸ்தீன் israel இஷ்யூவாக இருந்தாலும், அமெரிக்கா iran பிரச்சனையாக இருந்தாலும் qatar வந்து பொதுவாக ஒரு மத்தியஸ்தம் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு. இன்னொரு புறம் முஸ்லீம் நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் என்னங்க, அங்கே உள்ள மன்னர்கள் எல்லாம் லண்டன் அமெரிக்கா ஆதரவு மனநிலையில் இருக்கிறாங்க, அவங்க சொல்றதை கட்டுப்பட்டு தான் நடப்பாங்கங்கிற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கத்தாரில் தான் அமெரிக்கா தன்னுடைய விமானத்தளத்தையே வச்சிருக்கு. அப்போதான் கத்தாரில் வச்சே ஒரு முறை ஹமாஸ் அங்கே அடித்தாங்க, iran மன்னிக்கணும், iran ஒரு தடவை அடி அடின்னு அடித்தாங்க.
iran.
இப்படி இந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் நாடாக இருந்தாலும் கத்தாரையும் பார்த்து israel வந்து அடிச்சிட்டாங்க. கேட்டால் இது அமெரிக்கா பாணி தான், அமெரிக்கா ஃபாலோ பண்ணி தான் அடிச்சேன்னு netanyahu சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான தாக்கத்தை பின்வரும் காலங்களில் ஏற்படுத்தும்னு பார்க்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி qatar வந்து வளைகுடா நாடுகளில் ஒரு மத்தியஸ்தம் செய்யக்கூடிய ஒரு நாடு. வளைகுடாவில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கத்தாரில் வச்சு தான் பேசுவாங்க. கத்தாரில் எல்லா நாடுகளுக்கும் அலுவலகம் இருக்கிறது. அமெரிக்கா உட்பட மேலை நாடுகளுக்கும் சரி. இதே பாலஸ்தீனத்துக்கே சமரசம் செய்யக்கூடிய விஷயங்களை qatar தான் முன்னெடுத்தது.
ஹமாஸ்க்கும் அமைப்பு இருக்காங்க,
ஹமாஸுக்கும் 2012 அங்கே அமைப்பு, அவருடைய அரசியல் பிரிவு அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஹிஸ்புல்லா கிடையாது,
ஹிஸ்புல்லாவுக்கு தான் நேரடியாக iran
iran நேரடியாக ஒரு அரசே நேரடியா அது
அரசே நேரடியாக செயல்படுறாங்க. அவங்க லெபனான்லேயே, அவங்க லெபனானையே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். லெபனான்கிற நாட்டையே ஆட்சி செய்கிறார்கள். அதனால அது அவங்க. qatar என்பது வளைகுடா நாடுகளுக்கு ஒரு நீங்க மேலை நாடுகளோடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நுழைவு வாயில்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா சவுதி அரேபியா அளவுக்கு இல்லைன்னா கூட மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை கொண்டிருக்கிற நாடு qatar. மிகப்பெரிய நிலப்பரப்பு. அப்ப இந்த qatar மேல ஏன் தாக்குதல் நடத்தணும்? இந்த வார்த்தையை ஏன் பயன்படுத்தணும்? அதாவது பாகிஸ்தான் மாதிரி தான் கத்தாரு. நாங்கள் வந்து அந்த ட்வின் டவர்ஸ் இடிச்சதுக்கு எப்படி பாகிஸ்தான்ல போய் அமெரிக்கா வந்து ஒசாமா பின் லாடனை தாக்கி கொலை செய்தார்களோ அது ஒரு நியாயம்னா இது எங்களுக்கு நியாயம்தாங்கிற மாதிரியான பேச்செல்லாம் இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமான செய்தியாக இன்னைக்கு பார்க்கப்படுது. இன்னைக்கு qatar எடுத்துக்குங்க. சமீபத்துல கூட கத்தாருக்கு வந்து trump சென்றார். இன்னும் சுவாரஸ்யமா சொல்லணும்னா qatar அரசாங்கம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிற்கு $400 மில்லியன் ஒர்த்துடைய மதிப்புடைய போயிங் ஜம்போ விமானத்தை கொடுத்தாங்க. அதை கூட நீ பார்த்துருக்க, ஒரு கிஃப்டா கொடுத்தாங்க. அது கூட அமெரிக்கால வந்து பெரிய சர்ச்சையானது. எப்படிங்க $400 மில்லியன் எப்படி ஒரு கிஃப்ட் வாங்கலாமா ஜனாதிபதி? ஏன்னா அமெரிக்காவுடைய சட்டமே ஒரு குறிப்பிட்ட தொகை தான் வாங்க முடியும் கிஃப்ட். அது 1967லயே ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது அன்பளிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வாங்க முடியும், அது சில ஆயிரம் டாலர்ஸ் தான் மதிப்பு இருக்கணும். இது 400 மில்லியனா? அதற்கு trump என்ன பதில் சொன்னாரு? எங்க 400 மில்லியன் போயிங் ஜெட்டை வாங்காம இருக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளான்னு கேட்டார். இவ்வளவு பெரிய பரிசை ஒருத்தன் கொடுக்குறான், அதை நான் வேணான்னு சொல்றதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டார். நான் மட்டுமா பயன்படுத்த போறேன், எனக்கு பின்னாடி வருகின்ற எல்லா ஜனாதிபதிகளும் பயன்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி அந்த போயிங் விமானத்தை, சொல்லப்போனால் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட விமானம் தான், அதை இவனே காசு கொடுத்து வாங்கி கொடுத்தான். அதை நாங்கள் ஜனாதிபதிக்கு ஏற்ற மாதிரி மாட்டிக்கொள்வோம், அந்த சமரசம் இல்லாமல் அந்த அவங்களுடைய செக்யூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த A1, பொதுவாக அவங்க A1 இதுதான் வச்சிருப்பாங்க, ஏர்ஃபோர்ஸ் ஒன்று தான் வச்சிருப்பாங்க, அது போன்று மாற்றிக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி நெருக்கமாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா சிரியாவுடைய அதிபரை கூட கத்தார்ல வச்சுதான் trump பார்த்தாரு. அந்த இன்னைக்கு கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியை பிடிச்சிருக்காங்கல்ல, ஆமா, அவனை கூட வந்து
ஆமாம், அல்கொய்தாலு. இப்ப அவரை ரஷ்யாவுக்கு வரட்டி விட்டாங்களா? ரஷ்யா தானே இருக்காரு அவரு.
ரஷ்யால, அவர் ரஷ்யாவுக்கு போயிட்டார் ஆசாத்து. ஆனா இப்பொழுது ஆட்சியாளரா இருக்காருல்ல, அவன் ஏற்கனவே வந்து அல்கொய்தால இருந்தவர், அமெரிக்காவோட கைக்கூலியா இருக்கான், அமெரிக்கா ஒரு ஆள் தானே, அவனை கூட கத்தரில் வைத்து சந்தித்தார் trump.
இப்ப அமெரிக்காவோட கைப்பாவை தானே?
நான் எதுக்கு சொல்றேன்னா, qatar வந்து அப்படி ஒரு மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய நாடு ஒன்று. இரண்டாவது, இப்போ இடையில
இல்ல, ஓரளவு அமெரிக்காவுக்கு ஆதரவுன்னே சொல்லலாம்ல.
முழுக்க ஓரளவுக்கு இல்ல, அமெரிக்காவுடைய கிட்டத்தட்ட அமெரிக்கா என்ன சொன்னாலும் கேட்கிற நாடு தான். இப்ப வளர்ந்த அரபு நாடுகள் எடுத்துக்கொண்டாலே அப்படி நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ சமீபத்துல கூட இந்த ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை முதன்முறையாக நடந்துச்சுல, நாங்க வந்து trump வந்து ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் ஒரு அமைதி ஒப்பந்தம் போடலான்னு, அதுவும் கத்தார்ல தான் நடந்தது. என்ன பிரச்சனைனா, இவங்க என்ன சொல்றாங்க netanyahu, நாங்கள் வந்து ஹமாஸுடைய அந்த கூட்டம் நடைபெறுகிறது என்கிற செய்தியை கேள்விப்பட்டு அங்கு நடந்த அந்த கட்டடத்துல மட்டும்தான் தாக்குதல் நடத்தணும். அதாவது கலீல் அல் ஹையா அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. இந்த கலீல் அல் ஹையா என்பவர் ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவர், புரிஞ்சுக்கணும். இப்ப இஸ்மாயில் அனியா வந்து அந்த ஹமாஸுடைய தலைவராக இருந்தாரு. iran ல வச்சு இதே israel தான் வந்து அணு ஆயுதம் மூலமாகவா அல்லது இது ஏவுகணை மூலமாக தாக்கி கொலை செஞ்சாங்க. இந்த கலீல் அல் ஹையா அரசியல் பிரிவு தலைவர். அவங்க வந்து ஆயுதம் ஏந்த மாட்டாங்க. இப்ப உதாரணமா இப்ப ஆயுதமேந்தாத அரசியல் பிரிவு.
ஓ, ஹமாஸ்லயே ஆயுதம் ஏந்தாத அரசியல் பிரிவு.
இப்போ நம்ம தமிழீழத்துல வந்து போராட்டம் நடத்தும் போது லண்டன்ல வந்து அரசியல் பிரிவு செயல்பட்டாங்கல்ல, ஆயுதம் ஏந்த மாட்டாங்க.
ஆமா ஆமா, அவங்க ஆயுதம் ஏந்த மாட்டாங்க.
அது மாதிரி இந்த ஹலீல் அல் ஹையாவுடைய தலைமையில் இருக்கின்ற இந்த குழு கத்தர்லயே 2012 தங்கியிருக்காங்க. அவர்கள் வந்து இப்ப சமாதானம் பேசுவது, அல்ல பிற நாட்டு தலைவர்களை சந்திப்பது, அல்லது அங்கிருந்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு சென்று அந்த அந்த டிப்ளமேட்ஸை சந்திச்சு இந்த பிரச்சனைகளை சொல்வதற்காக ஒரு குழு இருக்காங்க. அந்த குழு தான் இன்னைக்கு வந்து ஒரு விவாதம் செய்யறாங்க. எப்படின்னா, விவாதம் இல்லை, qatar அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இப்போ அந்த பணைய கைதிகள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட விடுவிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவர்களை விடுவிச்சிட்டா ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடும், போர் நிறுத்தம் ஏற்படணும். அவங்க முக்கியமா வைத்த கோரிக்கை என்பது, இந்த கடந்த 2022 அக்டோபரா 23 அக்டோபர்லேருந்து நடக்கின்ற பிரச்சனை, 3 வருஷமாக 2022 அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து நடக்கிற பிரச்சனை, அவங்களுடைய கணக்கு பிரகாரமே, அரசுடைய கணக்கு பிரகாரமே 65,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க பலஸ்தீனியர்கள். ஆனா ஐநா சபையில் இருக்கின்ற அதிகாரிகள் அது 1 லட்சம் சொல்றாங்க, அது வேற விஷயம். இப்ப இனி வந்து கொல்லப்படுவதை தவிர்க்க வேண்டும் என்றால் ஒரு பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அமெரிக்காவுடைய உத்தரவுக்கு இணங்கத்தான் இந்த பேச்சுவார்த்தையே நடக்குது. அதைத்தான் கத்தருடைய பிரதமர் ஷேக் முகமது அப்துல் ரஹ்மான் அல்தானி, இந்த அல்தானிங்கிறது அரச குடும்பம், அந்த அரசரே அல்தானியா தான், அந்த அல்தானின்னு முடிகிற பேர்ல இருப்பார். அந்த குடும்பத்தை சார்ந்த இந்த ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி ட்ரம்போட நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அதாவது எப்படின்னா, தினமும் ட்ரம்புக்கு குட் மார்னிங் சொல்லக்கூடிய அளவுக்கு நெருக்கம். அப்படி இப்ப இப்படிப்பட்ட சூழல்ல வந்து எங்க நாட்டுல வந்து இவங்க அடிச்சுட்டாங்க, 5 பேர் கொல்லப்பட்டதா சொல்றாங்க. ஆனால் 19ல இருந்து 20 பேர் கொல்லப்பட்டதாக கத்தார்ல இருந்து செய்தி வருது. அப்போ மொத்தத்துல சில டிப்ளமேட்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை அங்க ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஏற்படுத்தியிருக்கு? ட்ரம்புடைய அந்த உத்தரவு என்ன? இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் ஒரு அமைதி ஏற்படணும்னா qatar தான் தலையிடணும் அப்படிங்கிறது. அந்த உத்தரவை வலுவாக ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அதை செய்யறாங்க, செயல்படுத்துறாங்க. அப்ப திடீர்னு israel வந்து கத்தார்ல கொண்டு போடுறாங்கன்னா, இப்ப நீங்க கூட ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். iran கத்தார்ல வந்து தாக்குனாங்க தெரியுமா? அது எதை தாக்குனாங்க? அமெரிக்காவோட பேஸ் இருந்தது.
ஆமா, அமெரிக்காவோட பேச தாக்குனாங்க, பொதுமக்களை தாக்கல,
சொல்லப்போனா வளைகுடா நாடுகளில் அதிகமான அமெரிக்க இராணுவத்தினர் இருந்தது கத்தார்ல தான். 10,000 பேருக்கு மேல இருந்தாங்க. அந்த இடத்தை தாக்குதல் பண்ணாங்க. அப்பொழுது qatar அரசாங்கம் இந்த செய்தியை தெரிந்து கொண்டு அமெரிக்காவுக்கு தகவல் கொடுத்து அந்த ராணுவ வீரர்களை இரவோ இரவாக அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அதனாலதான் உயிர் தப்புனாங்க. இப்போ அமெரிக்கா அதை செய்திருக்காங்க. இது இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த கலீல் அல் ஹயாத் போன்றவர்கள் தப்பிச்சாங்க, உயிர் பிழைச்சாங்க அப்படின்னா, அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு 10 நிமிடங்களுக்கு முன்பு இந்த ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானிக்கு ரகசிய தகவல் கொடுத்திருக்காங்க. அப்பா israel இருந்து தாக்குற மாதிரி தெரியுது, அமெரிக்கா தகவல் கொடுத்திருக்காங்க.
அமெரிக்கா தான் கொடுத்து.
அதனால் அந்த நிகழ்வு நடந்திருக்க வேண்டிய கட்டடத்தில் நிகழ்வு நடக்கல. இது வந்து இந்த தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்கு தோல்விங்க.
மிகப்பெரிய தோல்வி. அது இஸ்ரேலே ஒத்துக்கிட்டாங்க, தோல்வி. அவங்க நினைச்சது இந்த கலீல் அல் ஹயாத்தை போட்டு தள்ளணுன்னு. எப்படி வந்து இஸ்மாயில் ஹனியாவை கரெக்டாக போட்டு தள்ளினாங்களோ அதே மெத்தடு இப்போ iran ல வச்சு இஸ்மாயில் ஹனியாவை வந்து ஏவுகணை மூலமா தாக்குனாங்கல்ல, குறிப்பிட்ட அந்த கரெக்டா விருந்தினர் மாளிகையை தாக்குனாங்கல்ல, அதே பாணியில உங்களுக்கு வந்து ஏவுகணையை வைத்து அந்த கட்டடத்தை தாக்குனாங்க. ஒருவேளை அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தால் இந்த கலீல் அல் ஹயாத் கொல்லப்பட்டிருப்பார். ஆனா 10 நிமிடங்களுக்கு முன்பாக அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு தாக்குதல் நடக்க போது, இது குறிப்பா இந்த ஹமாஸுடைய அரசியல் பிரிவு எங்க கூட்டம் நடத்துறாங்களோ அங்கதான் நடக்க போகுதுன்னு தகவல் வருதுன்னு சொல்றாங்க. சொன்ன உடனே qatar அரசாங்கம் இவர்களுக்கு தகவல் கொடுத்து அங்க இருக்கின்ற அந்த டிப்ளமேட்ஸ் எல்லாரையுமே வெளியேற்றிட்டாங்க. இப்ப கொல்லப்பட்டவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள், அங்கு வேலை பார்ப்பவர்கள். அவங்க 10 நிமிஷத்துக்குள்ள வந்து நீங்க அதை தான் செய்ய முடியும். வேக வேகமாக ஆளை வந்து இது படுத்திட்டாங்க. இது வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கா செய்த ஒரு உபகாரமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதை தடுத்திருக்கணுமா இல்லையா? இந்த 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 இப்ப கத்தருக்கு எல்லா அரபு நாட்டு தலைவர்களும் இப்ப இன்னைக்கு வர்றாங்க. நேற்று அரபு அமீரகத்தை சார்ந்த தாக்குதலை கண்டிச்சு வர்றாங்க.
இந்த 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 தாக்குதல் கண்டிச்சு
பல்வேறு இந்த OICன்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன், இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் சொல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பில் ஒரு 57 நாடுகள் உறுப்பினராக இருக்காங்க. இந்த 57 நாடுகளில் பெரும்பான்மையான தலைவர்கள் இன்னைக்கு qatar வராங்க, இதை கண்டிக்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய மன்னர் இளவரசர் qatar வந்துட்டார். இது தப்பு, இது வந்து கத்தாரை அடிப்பதற்கு இஸ்ரேலுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? qatar ஏதாவது இஸ்ரேலுக்கு கெடுதல் பண்ணிச்சா? அங்க வந்து நடுநிலையோட உட்காந்துக்கிட்டு உனக்கு வந்து பஞ்சாயம் பண்ணி உனக்கு வந்து சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு என்ன தெரியுமா netanyahu பதில் சொல்லியிருக்காரு, அதான் முக்கியமான. இது அமெரிக்காவுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? என்னடா அமெரிக்காவுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்னா, இந்த ரெட்டை கோபுரம் தாக்குதல் நடந்துச்சுல 11வது மாசம் 9ஆம் தேதி 9/11 சொல்லுவாங்கல்ல, அந்த ரெட்டை கோபுரத்தை தாக்குதல் நடத்தியவர்கள் அல் கொய்தா, அது ஒசாமா பின் லாடன் தான் சொல்லி அமெரிக்கா கண்டுபிடிச்சு சொன்னார். அப்போ வந்து ஜார்ஜ் புஷ் ஜூனியர் வந்து பெரிய ஒரு இதே டிக்ளரேஷனே பண்ணார், பயங்கரவாதத்துக்கு எதிராக நாங்கள் யுத்தத்தை தொடுக்கிறோம்னு சொல்லி தான் அப்புறம் ஈராக்கெல்லாம் அடிச்சாங்கல்ல. அப்போ இந்த ஒசாமா பின் லாடனை பாதுகாத்தது பாகிஸ்தான் கண்டுபிடித்தார்கள். அமெரிக்க படை இரவோடு இரவாக, அப்போ வந்து எப்ப தாக்குதல் நடந்துச்சுன்னா பராக் ஒபாமா காலத்தில் நடந்துச்சு தாக்குதல். இரவோடு இரவாக ஒசாமா பின் லாடன் தங்கியிருந்த வீட்டை அப்படி அட்டாக் பண்ணி அவரை கொலை செய்து கடல்ல போய் உடலை போட்டாங்க. பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கே தெரியாது நடந்தது. இது மாதிரி அப்ப அமெரிக்கா செஞ்சாங்கல்ல, எங்களுக்கு விரோதிகள் ஹமாஸ் தீவிரவாதிகள் அவர்கள், நாங்க தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி, இது எப்படிப்பட்ட ஒப்பீடு? அவன் என்ன உன்னை தாக்குது, அவன் ஒரு அரசியல் பிரிவா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். இப்ப இன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிருக்கு. நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த ஹமாஸோடைய அரசியல் பிரிவு 2012 இருந்து கத்தார்ல இருக்குங்க. ஆனா முன்னாடி எங்க இருந்துச்சுன்னா ஜோர்டன்ல இருந்துச்சு.
ஜோர்டான் என்பது பலஸ்தீனம், israel, ஜோர்டான் மூன்றும் ஒட்டி தான் இருக்கும்.
பக்கத்து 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 நாடு. அதுவும் நதிக்கதை சொல்லுவீங்களே.
அந்த ஜோர்டான் நதி, ஜோர்டான் நதி, அந்த ஜோர்தான் ஆறு, ஜோர்தான் ஆறு தான் அந்த இது.
நதி.
அந்த பக்கம் ஜோர்டான், இந்த பக்கம் israel. அங்க ஜோர்டனுடைய தலைநகரம் அம்மன்ல தான் ஹமாஸுடைய அரசியல் பிரிவு செயல்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்பொழுது அந்த அரசியல் பிரிவுக்கு தலைவராக இருந்தவர் காலித் மெஷல். சின்ன ஆள் அவர். அப்ப அவருக்கு வந்து 30 வயசு தான் இருக்குன்னு வைங்களேன். இது நடந்தது 1997. 97. அவருக்கு இப்போ அவருக்கு 60 வயசு ஆயிடுச்சு. இப்போ ஒரு 30 வயசு இருக்கும். அந்த காலித் மிஷலை கொலை செய்ய வேண்டும் என்று மொசாத்துடைய ஆட்கள் ஜோர்தான் நதியை கடந்து போய் வந்து விஷத்தை போய் அவர் முகத்துல தெளிச்சிட்டு வந்தாங்க. இது வந்து அவர் வந்து மயக்கம் அடைந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். ஆனா இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்ப பேசப்பட்டது. என்ன காரணம்னா, 93களில் ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ஒப்பந்தம் முதல்ல போட்டாங்க. நம்ம இதை பத்தி கூட பேசியிருக்கோம். அந்த ஜோர்தான் ஆறை பிரித்துக் கொள்வதற்கு, பங்கீடு செய்வதற்கு அதை செய்து கொடுத்தவர் அமெரிக்காவில் ஜனாதிபதியாக இருந்த கிளின்டன். அவர் தலைமையில தான் அந்த ஒப்பந்தம் போட்டாங்க. என்ன ஒப்பந்தம் முக்கியமானதுன்னா, ஜோர்டான்ல வச்சு எதையுமே செய்யக்கூடாது. ஆனா அதையும் மீறி வந்து ஜோர்டானில் அடக்கலமாக இருந்த ஒருத்தர் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை வந்துச்சு. அது உடனடியாக அப்போது ஜோர்டானுடைய மன்னராக இருந்த ஹுசைன், இரண்டாவது ஹுசைன், கிளின்டனுக்கு போன் அடிச்சு, என்னங்க நீங்க தானங்க வந்து ஒப்பந்தம் போட்டீங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னோடனே அவர் உடனடியாக கோவப்பட்டு, அப்பொழுதும் பிரதமராக இருந்தவர் netanyahu தான், இதே netanyahu தான். எப்பெல்லாம் இஸ்ரேலுக்கு பிரச்சனைகள் காலகட்டத்தில் இந்த ஆள் தான் இருப்பான். ஃபோன் பண்ணி உடனடியாக அவருக்கு மயக்கம் தெளிகிறதுக்கு மருந்தை கொடுத்து விடு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இருந்த ஹமாஸ் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுடைய தலைவர், அதாவது ஹமாஸை உருவாக்கிய தலைவர் அப்துல் ரஹ்மான், அவர் அங்க சிறையில் வச்சிருக்காங்க, அவரையும் சேர்த்து, யாசின், அப்துல் ரஹ்மான் யாசின் ஒருத்தர், அவரையும் சேர்த்து அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சதுனால வேற வழியே இல்லாம இதே netanyahu israel சிறையில் இருந்த யாசினையும் அந்த மயக்க மருந்து தெளிக்கின்ற மருந்தையும் சேர்த்து இது ஜோர்டானுக்கு அனுப்பின வரலாறு இருக்குது. இன்னைக்கு அதே போன்ற நிகழ்வை இன்னைக்கு பேசுறாங்க. கிட்டத்தட்ட qatar என்பது நடுநிலையாக இருக்கின்ற நாடு, கத்தார்ல போய் நீ தாக்கியிருக்கீங்கன்னா இது எவ்வளவு பெரிய மோசமான பின்விளைவை ஏற்படுத்துங்கிறத இன்னைக்கு ட்ரம்பே வந்து கோபமா இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. இன்னைக்கு israel செஞ்ச தப்பு, ஒரு கத்தார்ல வந்து நமக்கு சாதகமா இருக்கின்ற ஒரு நாட்டுல போய் நீ தாக்கி இருக்க கூடாது அப்படின்னு இப்போ ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இந்த ஆபரேஷன் சம்மிட் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பேரை வச்சிருக்காரு netanyahu. என்ன சொல்றாருன்னா, இந்த தீவிரவாதத்துக்கு யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அந்த நாட்டை தாக்குவது எங்களுக்கு தார்மீக உரிமை அப்படிங்கிற வார்த்தை. இது என்ன ஒரு தைரியத்தை அந்த ஆளுக்கு கொடுக்குது? இப்ப இன்னைக்கு ஓஐசி நாடுகள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அமெரிக்காவை பார்த்து இன்னைக்கு பம்புறாங்க. இப்ப நம்ம கோவம் நினைக்கலாம், இப்ப கத்தாருக்கு கோவம் வந்துடாதா, qatar தாக்கணுமா இல்லையா? qatar iran மாதிரி கிடையாது. உங்களுக்கு qatar வந்து iran மாதிரி ஆயுதங்களை வைத்துக் கொண்டு இப்ப ஈரான்ல போய் தாக்குனாங்கல்ல, ஈரான்ல போய் தாக்குன உடனே 15 நிமிடங்கள் திருப்பி தாக்குறாங்களா?
iran அரசாங்கம் திருப்பி உடனடியாக தாக்குனாங்களா? அமெரிக்கா வந்து போய் குண்டு போட்டதற்கு, பங்கர் பஸ்டர் குண்டுகளை போய் அணு ஆயுத உலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்க போய் போட்டதுக்கே கத்தரில் இருந்த அமெரிக்கா பேஸ்ல இருக்கின்ற அந்த அவங்க விமானம் இருக்கின்ற அவர்கள் ராணுவ வீரர்கள் இருக்கின்ற அந்த பேஸுக்கு போய் குண்டடிச்சாங்களா?
ஆமா, போட்டாங்க.
அந்த தைரியம் கத்தாருக்கு இருக்கா? அது முக்கியமான கேள்வி. இல்ல, கத்தரும் சரி சவுதி அரேபியா போன்ற நாடுகளும் சரி அமெரிக்காவை பகைத்து கொள்ள விரும்பல.
ஆமா, அதான குற்றச்சாட்டு.
அதான் முக்கியமானது. ஏன்னா ஒரு சொபிஸ்டிகேட்டடா இருக்காங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைலு. இப்போ வந்து ஒலிம்பிக் நடத்துறாங்க, உலக வேர்ல்ட் கப் ஃபுட்பால் நடத்திடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து வசதி வாய்ப்பை பெருக்கி வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கத்தருடைய வருமானம் என்பது தனிநபர் வருமானம் எங்கேயோ இருக்கு, டாப் 10ல இருக்கு கத்தார் தனிநபர் வருமானத்துல. பணம் இருக்கு. ஆனா உங்களுக்கு வந்து அணு ஆயுத குண்டுகளோ விமானங்களோ அப்படிலாம் அவங்க வாங்கி குமிக்கல. காரணம், அவர்கள் வந்து ஒரு நடுநிலையான நாடு, இங்க வந்து யார் வேண்டுமானாலும் வரலாம், நம்ம இங்க வந்து அந்த மாதிரியான ஒரு அயலக கொள்கையில இருக்காங்க. யாரையுமே நாங்கள் பகைத்து கொள்ளல, நாங்கள் israel கூட கூட பகைத்து, அதாவது இன்னொன்னு சொல்றேனே, 1967ல வந்து இந்த 6 நாடு யுத்தம் நடந்துச்சுல, முதல் முறையாக இஸ்ரேலை எதிர்த்து அரபு நாடுகள் ஒன்று திரண்டு ஒரு யுத்தம் நடத்தினாங்க. ஆறே நாள் தான் நடந்துச்சு. சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து, சிரியா. அப்பொழுது கூட qatar வந்து இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளல.
அப்ப கூட தெளிவா தள்ளி நின்ட்டாங்க.
நீங்க புரிஞ்சுக்கிங்க, அப்போ கூட சவுதி அரேபியா கூட அந்த யுத்தத்தில் கலந்துக்கிட்டாங்க. பக்கத்தில் இருக்கின்ற எகிப்து மும்முரமா இருந்தாங்க. ஜோர்டானும் சிரியாவும் இஸ்ரேலை அழிச்சே இல்லையே.
எல்லாமே ஷியா நாடுகள் தான், ஷியா பிரிவு.
ஜோர்டான் சன்னி முஸ்லீம் தானே, எகிப்து சன்னி முஸ்லீம் தானே. அப்ப ஈரானே வரலையே, ஈரானுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டாங்களே. என்ன காரணம்னா இது வந்து அவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இருந்தாங்களே. லெபனானே பெருசா வரலையே, ஏன்னா லெபனான்ல வந்து ஷியா பிரிவு தான் இருந்தாங்க. சிரியா, ஜோர்டான், எகிப்து இந்த மூணு தான் மும்முரமா இருந்தாங்க. அப்பொழுது சவுதி அரேபியா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அல்ஜீரியா சப்போர்ட் பண்ணாங்க. அப்பொழுது கூட qatar இந்த யுத்தத்துல வரல அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் இந்த ஆறே நாடுகளில் israel வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் ஒப்பந்தங்கள் போட்டாங்க. ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒப்பந்தம் நடந்துச்சு, எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் ஒப்பந்தம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் 1949கள் 69களில் இந்த OIC சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க ரியாத்தில் வைத்து. இதெல்லாம் நடந்துச்சு. அப்பொழுது கூட qatar வந்து பெரிய அளவில் israel எதிர்க்கல. என்ன காரணம் என்றால், israel எப்பொழுதுமே மற்றொரு நாடுகளோடு யுத்தம் நடத்தினதில்லை. இப்ப சவுதி அரேபியா நடத்தியிருக்கு, ஈராக் பிரச்சனை, iran பிரச்சனை வந்திருக்கு, குவைத்துல பிரச்சனையில மாட்டியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கின்ற நாடுகளுக்கெல்லாம் சண்டை வந்திருக்கு. qatar எப்பொழுதுமே அமைதியாக இருக்கும். qatar வந்து எதிலையுமே கலந்து கொள்ளாது. அந்த மாதிரியான ஒரு மனநிலை அந்த அந்த நாடு. அப்ப அங்க கத்தரை தாக்கியது தான் இன்னைக்கு எல்லாருக்கும். எப்ப அவன் யாரையுமே சண்டை போட மாட்டான், அவனோட எப்படிப்பா குண்டை போய் போட்டீங்க? அதுதான் இன்னைக்கு அமெரிக்கா ட்ரம்புக்கே ரொம்ப ஒரு அதிருப்தி. ஏன்னா அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப்புடைய மகன் எரிக் trump அவன் ஒரு பிஸ்னஸ்மேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னும் 41 வயசு தான். இன்னும் சொல்ல போனா அடுத்த ஜனாதிபதியாக தன்னுடைய மகனை கொண்டு வர விரும்புவதாகலாம் செய்தி வருது. ஏன்னா அமெரிக்கா அந்த ஜனாதிபதி வரலாற்றுல 2 முறைக்கு மேல ஜனாதிபதி ஆக முடியாது. அதனால அவர் நம்ம இந்திய பாலிட்டிஷியன் மாதிரி அடுத்த இதை கொண்டு வர்றதுக்கான முயற்சி எடுக்கிறார். எரிக் ட்ரம்பை வந்து இது பண்றாங்க. அதே மாதிரி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடைய மருமகன் குலுஸ்னர், அவர் வந்து ஒரு யூத சமூகத்தை சார்ந்தவர். இந்த குலுஸ்னரும் எரிக் ட்ரம்பும் தான் இந்த மேலை நாடுகளில், குறிப்பாக வளைகுடா நாடுகளில் ரியல் எஸ்டேட் பண்றாங்க.
அதான் பாலஸ்தீனத்தையே ஒரு இதாக மாற்றணும்னு
முழுக்க எடுத்துட்டு மாத்தணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற மேற்கு கரையில முழு கட்டிடங்களை கட்டுவது இவங்க தான். அங்க மட்டும் இல்லைங்க, ரஷ்யாவிலேயே கட்டுறானுங்க, ரஷ்யாவிலேயே கட்டுறாங்க. பெரிய பிசினஸ். இப்ப ட்ரம்புடைய மொத்த பிசினஸையும் பார்த்து கொண்டிருக்கின்ற வாரிசு இந்த எரிக் trump தான். அவ்வளவு பெரிய ஆள் அவன், அந்த அளவுக்கு செல்வாக்கா அவரை கொண்டு வரணும்னு சொல்லி பண்றாங்க.
அடுத்து அவரை கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க,
அது புரிஞ்சுங்க, அவர் ஒரு பிசினஸ்மேன் தான். அடுத்து கொண்டு வரணும், அடுத்து தேர்தல் சமயத்துல அரசியல் கொண்டு வரணும்னு நினைக்கிறார்.
ஒரு வாரிசு அரசியல் மாதிரி.
ஆமா ஆமா, அமெரிக்கால அதெல்லாம் சாத்தியமே இல்லை. அதை trump தான் சாத்தியப்படுத்த நினைக்கிறாரு. இல்லைன்னா அவர் ஒரு $400 மில்லியன் ஒருத்து வந்து விமானத்தை வாங்குவாரா சட்டத்தை மீறி? அவரு சட்டத்தெல்லாம் மீறிட்டு தான் இருக்காரு. ஆனா அவருக்கே இன்னைக்கு கோபம் என்னன்னா, இது தேவையில்லாதது, கத்தரை போய் அடிக்கலாமா? qatar வந்து ஒரு நமக்கு எல்லாம் பொதுவா இருக்காங்க, வளைகுடா நாடுகளில் நமக்கு ஒரு சப்போர்ட் நாடு, நம்ம என்ன சொன்னாலும் கேட்குறாங்க, நமக்கு ஆன பேஸ் அங்கதான் இருக்கு, அமெரிக்காவுடைய வளைகுடா நாடோட பேஸே அங்கதான் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நாட்டை போய் தாக்கிட்டாங்களே. இப்ப இன்னைக்கு ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தமானி அமெரிக்காவுக்கு போயிட்டார் ட்ரம்பை பாக்குறதுக்கு. சண்டை போட போகல. என்னங்க உங்க ஆள் இப்படி பண்ணிட்டான், நீங்க கேட்க மாட்டீங்களா? உங்க பேச்சு கூட கேட்கலன்னா என்ன அர்த்தம்? நாங்க வந்து ஒரு சமாதானத்துக்கு உங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு ஒரு அலுவலகத்தை திறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம், இவ்வளவு பணம் செலவழிக்கிறோம், எங்களை இது நாட்டை தாக்கினால் இது என்ன நியாயம்? இப்போ ஜோர்டன்ல வந்து இதே netanyahu தான் வந்து இந்த பிரச்சனையை பண்ணாரு, கிளின்டன் எப்படி ரியாக்ட் பண்ணாரு, அப்ப நீங்க அந்த ரியாக்ஷனை பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக போறார். இதுவுமே ஒரு மானங்கட்ட பொழப்பு தான். என்ன சொல்றது, திருப்பி அடிக்கல. இப்ப இவ்வளவு 57 ஓஐசி நாடுகள் ஓஐசி கூட்டமைப்புல இருக்காங்க, இவங்க சேர்ந்து வந்து இஸ்ரேலை வந்து நெருக்க முடியல. என்ன காரணம் என்றால், ஏற்கனவே iran அந்த வார்த்தையை சொன்னார், அயதுல்லா கமேனி சொன்னார், ஓஐசியில் iran ஐ தலைமையாக்குங்கள் இந்த கோரிக்கை வச்சிருக்காரு. நீங்க சவுதி அரேபியாவில தலைமையில தான் அந்த ஓஐசி இருக்கு, எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். அந்த முடிவு தானே இப்போ நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. இப்போ அதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, கத்தரை தாக்கியது என்பது இஸ்ரேலுடைய ஒரு முட்டாள்தனமா தான் இன்னைக்கு
இப்போ trump ஆதரிக்க மாட்டார்ல, அதை முடியாது.
அவர் சொல்லி ஆதரிக்க முடியாது. அவருக்கான ஏங்க எனக்கு எல்லா வகையிலும் நீங்க உதவி பண்றீங்க, எனக்கு நீங்க வந்து நான் வந்தா தங்குறதுக்கு அனுமதிக்கிறீங்க, என்னுடைய எல்லா பிசினஸுக்கும் நீங்க இடம் கொடுக்குறீங்க, பண உதவி செய்றீங்க, வளைகுடா நாடுகள்ல எல்லாத்துக்கும் நீங்க வந்து எனக்கு கூட நிக்கிறீங்க.
உங்களை வந்து இன்னும்
உங்களை ஒருத்தன் போய் தாக்குனானா நான் எப்படி சப்போர்ட் பண்ணுவேன்? அந்த இடத்துக்கு தான் இது முட்டாத்தனமா பண்ணி விட்டாரு trump.
இப்போ trump israel தாக்குவாரா? தாக்க மாட்டார்.
israel தாக்க மாட்டாங்க. இந்த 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 இஸ்ரேலுடைய அதிபர் netanyahu முட்டாள்தனமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாரே ஒழிய எப்படிங்க தாக்குவாரு? தாக்க மாட்டாங்க. அது வந்து எல்லா வகையிலையும் வந்து இந்த சொல்றேனே, வளர்த்த கடா மார்பில் பாயிற மாதிரி தான் israel அமெரிக்காவை பாயும். ஆனா அமெரிக்கா வந்து இஸ்ரேலை எந்த காலத்திலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதில் பல்வேறு அதுல வந்து ஒரு முடிச்சு இருக்கு, அதில் மத முடிச்சு கூட இருக்கு. யாரு அங்க பிரதமராக வந்தாலும் இஸ்ரேலுக்கு ஆதரவு அமெரிக்கா கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்கள பிடிக்கிறாங்க பிடிக்கல அது வேற விஷயம். ஆனால் கத்தரை தாக்கியது இன்னைக்கு வந்து அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி தான். இது தேவையில்லாதது. சவுதி அரேபியாவையும் கத்தரையும் israel தாக்கினால் விளைவுகள் மாறும் என்று அமெரிக்காவுக்கு தெரியும். இப்போ நீங்க சவுதி அரேபியா தாக்கிட்டாலும் பிரச்சனை தான், கத்தரை தாக்கினாலும் பிரச்சனை தான். நீங்க iran ஐ தாக்குங்க, லெபனானை தாக்குங்க, சிரியாவை தாக்குங்க, அது வேற. ஆனால் இந்த இரண்டு நாடுகளும் வளைகுடா நாடுகளில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. அமெரிக்காவோடு நேசமாக இருக்காங்க, அமெரிக்காவோடு வியாபாரம் செய்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கின்ற இந்த பல்வேறு பெட்ரோலியம் ப்ராடக்ட் கத்தாரிலிருந்து வழியாக வந்துகிட்டு இருக்கு அமெரிக்காவுக்கு. அதனால வந்து கத்தார் என்பது அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளையா தான் இருக்காங்க இன்னைக்கு.
அதை போய் அடிச்சிருக்கிறது முட்டாள்தனம்.
அதை போய் அடிச்சது வந்து trump ஏத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
இது எப்படி
இப்போ ஒரு 57 நாடுகள் இப்ப கத்தார்ல திரண்டு என்ன செய்ய போறதுன்னு யோசிப்பாங்க.
யோசிக்கிறாங்க இல்லை, ஏன்னா இதை விட்டுக்கிட்டே இருக்க முடியுமான்னு பாக்குறாங்க.
ஒரு போர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல அந்த 6 நாடுகள் சேர்ந்து அந்த 6 நாள்ல அடிச்ச மாதிரியான மீண்டும் ஒரு போர் வர வாய்ப்பு இருக்கு
குறைந்தபட்சம் வந்து கொஞ்சம் ரோசம் இருக்கிற அந்த சூழல்ல இப்படிதான் முடிவு எடுக்க முடியும். இது சரியில்லை, இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? நீ என்ன iran அடிச்ச, israel அடிச்ச, பலஸ்தீனத்தை அடிச்ச, கடைசியில் கத்தார் அடிச்சிட்டியா? இப்ப இது வந்து சரி வராது. என்ன மாதிரியான முடிவுக்கு மாறலாம்? ஓஐசி நாடுகள் திரண்டு இருக்கின்றன. இன்னைக்கு கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. iran ஐயும் அழைத்திருக்கிறார்கள். இந்த கோபம் எப்படி வெளிப்பட போகுதுன்னு தான் இப்ப முக்கியமானது. இது netanyahu வுக்கு தேவையில்லாத வேலை, சீண்டி விட்டுருக்காரு. இப்போ கத்தாரை சீண்டி விட்டது என்பது ஒட்டுமொத்த ஓஐசி நாடுகளையும் சீண்டி விட்டது. அவர்களுக்கு என்ன நடக்கும்னா, கத்தார் திருப்பி அடிக்க போறது இல்லை, அவன் எங்க அடிக்க போறான், ஆடி வாங்கிட்டு விட்டுருவான்.
அப்படிங்கிற அந்த கோபம். ஆனா மீதி முஸ்லீம் நாடு, அரபு நாடுகள் டென்ஷன் ஆயிருப்பான்
இன்னைக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இன்னைக்கு சவுதி அரேபியாவை ரியாக்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. trump உக்குமே இன்னைக்கு வந்து என்ன முடிவு எடுக்கிறது, இப்படி பண்ணிட்டானேன்னு ஒரு தலைவலி தான்.
அப்படிங்கிற தலைவலி தான். கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம தொடர்ந்து பேசுறோம். மத்திய கிழக்கு நாடுகள், இதுல அமெரிக்கா சார்பு, இதை நடுநிலை, இது அமெரிக்கா எதிர்ப்பு. அமெரிக்கா எதிர்ப்புனா iran ஐ மட்டும் தானே சொல்ல முடியும், வேற எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. மத்தெல்லாம் சலாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா
முதலில் முகமுன் வைப்பது அமெரிக்காவுக்கு தாங்கிற மாதிரி அந்த அந்த ரேஞ்சுக்கு தான் முஸ்லீம் நாடுகள் இருக்கிறாங்க.
ஆமா அப்படிதான் இருக்கு.
இந்த நிலையில் கத்தாரை சீண்டி பார்த்திருப்பதுங்கிறது பெரிய ஆபத்து. அந்த அரபு நாடுகளை கூட திரட்டக்கூடிய வேலையை அது செய்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான அரசியலை முன்னெடுத்திருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் அடுத்த கட்டம் எப்படி நகருதுங்கிறத நான் பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.
நன்றி சொல்றேன். நன்றி.